என்னம்மா பண்ண போகிறீங்க?
மசால் வடைக்கு மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறேம்மா.
ம்.
அதுக்கு இப்போ அளவு சொல்கிறேன் இப்போ.
இது உடனடி வடை.
ஆமாம், உடனடி வடை.
அதே மாதிரி உடனடி அடையும் செய்யலாம்ல?
ஆமாம், அடைக்கும் அதுக்கும் காமிக்கிறேன் பா அளவு.
ஆ, இதை மொதல் இப்போ பாருங்க.
இது வடைக்கு இப்போ காமிக்கிறேன்.
ஆ, சொல்லுங்க.
என்ன பாருங்க, உளுந்து
ம்.
உளுந்து வந்து அரைக்காப்படி உங்கள் அளவுக்கு இரநூறு
இரநூறு இரநூறா அது? ஆ, இரநூறு உளுந்து.
இரநூறு உளுந்து, இரநூறு கடலைப்பருப்பு.
இரநூறு கடலைப்பருப்பு ரெண்டையும் ஒன்றா காய வச்சிடலாமா?
ஆமாம் ஆமாம், ரெண்டும் ஒன்றா காய சரி. இதை அப்படியே காய வச்சுட்டு அரைக்கணும்.
அது மிக்சியில் வேணா கூட போட்டுக்கலாம்ல, கொஞ்சமாக போட்டா
கொஞ்சமாக சுடுறவங்க மிக்சியில் போட்டுக்கலாம், வச்சுக்கலாம்.
போட்டு வச்சுக்கலாம். இப்போ டப்பாவில் போட்டு.
ஆமாம், ஒரு டப்பாவில் போட்டு வச்சா எடுத்த உடனே ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா உடனே ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊறின உடனே புதினா போட்டு சுடணும்.
சரி, இப்போ மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டோம்.
அது
என்னம்மா?
ஆமாம், உளுந்தம்பருப்பும் கடலை பருப்பும் அரைச்சி இப்போ வாங்கிட்டு வந்திருக்கு.
ம். ம்.
இப்போ அதில் வந்து நமக்கு தேவையான அளவு இப்போ பத்து பேர் இருந்தால் ஒரு ரெண்டு உலக்கு போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம மூணு பேர் ரெண்டு பேருனா ஒரு உலக்கு போதும். அதில் இந்த பாருங்க, ஒரு உலக்கு.
ஆ, ஒரு வழக்கு இதை அரைச்சதை காமிங்க.
ஆ, இந்த அரைச்சிது பாரு,
ஆ, இன்னும் கொஞ்சம் கூட குறை குறைன்னு கூட இருக்கும்.
இன்னும் கூட கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கலாம். இது கொஞ்சம் நைஸ் ஆயிடுச்சு, பரவாயில்ல, போட்டு பார்க்கலாம்.
ம். மிக்சியில் போடுறவங்களுக்கு மீ குறை குறைன்னு போட்டுக்கலாம்.
ஆமாம், மிக்சியில் ஒரு ஒரு இரநூறுவா நூறுரூவா போட்டாங்கன்னா அவங்க தேவைக்கு போட்டாங்கன்னா மிக்சியிலேயே அரைச்சிக்கலாம்.
ம். பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம்.
பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அதிலோடவே சோம்பு மிளகா வத்தை எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு அவசரத்துக்கு எடுத்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிடணும்.
ம். இப்போ மிஷினில் அரைச்சிட்டு வந்தாச்சு கடலை பருப்பையும் இதையும்.
ஆமாம் ஆமாம், கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு சரிசமமாக போட்டு அரைச்சிட்டு வந்திருக்கு.
ம். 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 ம்.
இப்போ வந்து நாங்கள் மூணு பேர்த்துக்கு நாங்கள் இந்த ஒரு உலக்கு போட போகிறோம் வடைக்கு.
ம். ஆ.
இது போட்டு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிடணும்.
ம்.
ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், புதினா. இப்போ புதினா தான் அதுக்கு முக்கியம்.
ம்.
புதினா வடை. இப்போ புதினா, சோம்பு, வெங்காயம், இஞ்சி வேணுன்னா போட்டுக்கலாம் நம்ம தேவைக்கு.
ஓகே ஓகே, ஊற வைங்க.
இந்த ஒரு உலக்கு அவ்வளோதான் நம்ம இந்த மூணு பேர்த்துக்கு.
ம். இது எத்தனை வடை வரும்?
அது ஒரு பத்து பாஞ்சு வடை வருமா.
ஆ,
நம்ம சி மீடியமாக போட்டோம்னா பத்து பாஞ்சு வடை வரும்.
சரி.
வரும்ல.
ஆமாம்.
வெங்காயம் போடுறோம், புதினா போடுறோம்.
சரி.
இந்த ஊற்றணும்.
எவ்வளோ தண்ணி ஊற்றணும்?
அது ஊறுற சரிசமமாக ஊற்றி வச்சிடணும். நம்ம கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும் ஊறணுன்னு.
கையில் பார்க்கும்போது தெரியும் வடைக்கு.
ஊற வைக்க
ஆ போடுங்க தண்ணியை. ஆ ஊற்றுங்க.
ஒரு விருந்தினர் வந்தாங்கன்னா நம்ம டக்குன்னு இதை ஊற வச்சு அவங்களோட பேசிக்கிட்டு இங்கிட்டு ஊற வச்சுட்டு சாப்பிடும்போது டக்குன்னு வடை போட்டுடலாம்.
மாவு
மாவு ஊற வச்சு ரொம்ப தண்ணி ஊற்றாமல் இருந்தால் ஊறாது.
இலகலாக பிசைஞ்சுக்கணும்.
ஆமாம்.
எடுத்து காமிங்கம்மா.
ஆ இந்த பாரு.
தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு
ஆமாம், இந்த பதத்துக்கு ஊற வச்சிடணும்.
உருட்டி காமிங்க.
இங்கே பாரு, நம்ம வெங்காயம் வெங்காயமெல்லாம் போடுவோம்ல, அப்போ சரியாக இருக்கும்.
ம் ம்
இப்போ இது கொஞ்சம் ஊறணும்னா இன்னும் கெட்டியாகும், சரியாக இருக்கும்.
சரி.
இப்போவே போட்டால் இப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஊறணும் அது.
ஊறினதுக்கப்புறம் உப்பு எல்லாம் போட்டுக்கணும்.
ஆமாம், உப்பு எல்லாம் போட்டுக்கணும்.
ஓகே. எவ்வளோ நேரம் ஊறணும்?
ஒரு half an hour one hour ஊ நம்ம எப்போ நம்ம இது போட போகிறோமோ அப்போ வரைக்கும் ஊறினா இருக்கும். பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி, ஊறட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம்.
ஆ ஆ
ஆ இப்போ சொல்லுங்கம்மா.
நம்ம அடைக்க இது ஊறிடுச்சுமா.
ம்
இப்போ வந்து அதுக்கு தேவையானதெல்லாம் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
ம்
கல் உப்பு இங்கே பாருங்கள், உப்பு அவ்வளோ அது தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க.
ம்
நான் கொஞ்சம்தான் போட்டிருக்கேன்.
ம்
அடுத்து சோம்புத்தூள், ஆ ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள்.
ஒரு ஸ்பூனா? ம் ம்
ம்
பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம்ல?
வேணும் தேவைன்னா நம்ம போட்டு நம்ம காரம் எவ்வளோ வேணும்னாலும் போட்டுக்கலாம். இதுவும் போட்டிருக்கு, இது போட்டுக்கலாம்.
ம்
இப்போ வந்து வெங்காயம், இது பொடியாக இருக்குது, இதுதானே பொடியாக இருக்குது வெங்காயம்.
ஆ ஆமாம் ஆமாம். அது பீன்ஸுக்கு நறுக்கி வச்சுருக்கு.
ம்
பீன்ஸுக்கு அந்த வெங்காயம், இது வடைக்கு.
சரி, இந்த க கருவேப்பிலை போடுறேம்மா.
ம்
கருவேப்பிலையெல்லாம் அந்த கிள்ளி போட்டிருக்கு. வெங்காயம்,
வெங்காயம் ஒரு வெங்காயமா?
ஆமாம், ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று போதும்.
ம்
இப்போ புதினா வந்து ஒரு கைப்பிடி.
ம்
இது வந்து புதினா வடை, மசால் வடையிலே இது புதினா வடை, அதான் போடுறேன் இப்போ.
ம் ஆ
இந்த பாருங்க, இந்த புதினா ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி தான் நான் எடுத்து அலசி மண் இல்லாமல் கழுவி வச்சுருக்கேன். ஆனால் நம்ம நல்லா இருக்கும், நிறையா போட்டால் நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் கலக்கணும்.
ஆமாம், எல்லாம் கலக்கணும்.
கலந்துட்டு காமிங்க.
ஆ, உப்பு, மிளகாத்தூள், சோம்புத்தூள்,
ம். கையெடுங்க. சொல்லுங்கள். உப்பு,
சோம்புத்தூள், மிளகாத்தூள், உப்பு, வெங்காயம், புதினா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இப்போ பிசைஞ்சு வச்சு
ம், புதினா, கருவேப்பிலை, இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. என்னம்மா?
ரெடி ஆச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி வடை போட வேண்டியதுதான்.
ம்
பாருங்க.
ம் மாவு கரெக்டாக இருக்குது.
ஆ
தட்டிடுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றுறோம்.
ஆ ம் எதில் காட்டி போடு.
காய் எண்ணெய் காயலைன்னு காஞ்சிடுச்சு.
ஆ இப்போ மீ மீடியத்தில்.
ஃபுல்லில் இருக்குது. ஒரு மூணு வடை போடலாம். என்னம்மா?
ஆ மூணு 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 நாலு போடலாம். சின்னதாக இருந்தால் நாலு போடலாம். சொல்லு புதினா வடை.
புதினா வடை, அம்மா செஞ்ச புதினா வடை போட்டுட்ருக்கேன்.
ஆமாம்.
ம் சூப்பராக வந்திருக்குமா?
ம் நல்லா இருக்குமா. நான் சும்மா கிள்ளி கிள்ளி போட்டு போட்டேன்.
வடையா போடலையா?
வடையாக போட்டேன்.
ம்
அப்புறம் கடைசியில் இருக்கிறத கிள்ளி போட்டேன். பக்கோடா மாதிரி நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
ம்
இப்போ வடை வெந்துருச்சு பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. என் புதினா வடை எண்ணெய் கூட குடிக்கல ரொம்ப.
புதினா வடை குடிக்காது அது.
ம்
ஏன்னா நம்ம காய வச்சு அரைச்சிருக்கிறோம்ல, தண்ணியில் ஊற போட்டால் தான் நிறையா.
ஆமாம், வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தட்டியாச்சு, மெலிசாக தட்டியாச்சு.
ஆமாம்.
ம் அவ்வளோதான். இப்போ இது வெந்துருச்சு, இதை திருப்பி விட்டுருவோம்.
ம் இப்போ பாரு, சீக்கிரம் வேகுது.
புதினா வடை,
புதினா வடை.
உடனடி வடை, ரெடிமேடு வடை. என்னம்மா
ஆமாம், ரெடிமேட் வடை நல்லா இருக்கும். இந்த பாருங்க.
உங்களுக்கு வேணும்னா நாங்கள் ரெடி பண்ணி கூட தருவோம். என்னம்மா சொல்லுவோம்மா? சொன்னால் ஆர்டர் வந்து குமிஞ்சிரும். வேகட்டும். இப்போ தட்டையாக தட்டி இப்போ வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ஆமாம்.
எப்படி சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இந்த வடை ரெடி ஆயிடுச்சு.
நம்மளோட புதினா ரெடிமேட் வடை ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வடை ரெடிமேடு வடைமா, புதினா வடை ரெடிமேடாக பருப்பு அரைச்சி திடீர்னு போடுறது தான் இது. நம்ம ஊற வச்செல்லாம் செய்ய வேண்டியதில்லை. அதனால் நீங்கள் இதை பா செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். செஞ்சு Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.